பெரிய பெரியப்பா நீங்க பெரியம்மா கூட என்ன சண்டை வாங்க

பின்னாடி பக்கம் எங்க பெரியப்பா மாதிரி இருந்துச்சு அதான் முடிச்சு இழுத்தேன் என் குழப்பையே கட்டிட்டு ஐயா ஐயா எல்லாரும் வேலை வெட்டி இல்லாம ரொம்ப கஷ்டப்பட்டு என் சொத்துக்கள் எல்லாம் வித்து இருபத்தி ரூபாய் செலவு பண்ணி துபாய்க்கு புறப்பட்டு இருந்தேன் பின்னாடி கட்டி புடிச்சு குழப்பையா கட்டிட்டேன் ஐயா அதுக்கு நான் என்ன செய்யறது பின்னாடி பக்கம் எங்க பெரியப்பா மாதிரி இருந்துச்சு அதுவும் அவங்க அப்பா வராரு அந்த அளவுக்கு சொல்லுங்க என்ன என் பையனை சுத்தி கூட்டம் ஏதாவது வித்த கித்த காட்டுறானா இது உன் பையனா இப்படி ஒரு பிள்ளைய பத்தி என் மேல ஏவி விடணுமா ஏவி விடுறதுக்கு என்ன ஏவுகணையா இல்ல குட்டி சாத்தானா என்னையா பண்ண என்ன பண்ணினானா இருபத்தி ஐயாயிரம் ரூபாய் செலவு பண்ணி இந்த ரயில பிடிச்சி கப்பலை பிடிச்சி துபாய்க்கு போலாலும் இருந்த ஐயா பின்னாடி பார்த்தா பெரியப்பா மாதிரி இருக்கேன்னு கட்டி பிடிச்சி ரயில் போல பிடிப்பாரு பெரியப்பா இல்லையு சொல்றேன் ஐயா பின்னால பார்த்தா பெரியப்பா மாதிரி இருக்கா எங்க திரும்புங்க

துபாய்க்கு புறப்பட்டீங்களா ஆமா புறப்பட்டேன் இந்த தடவையாவது ஒழுங்கா ரயில பிடிப்பீங்களா கண்டிப்பா போயிட்டு காரோட தான் வருவேன் ஆமா அன்னைக்கு கட்டி பிடிச்சாங்களே அப்பனும் முகனும் ஊர்ல இல்லையே அவங்க ஊர்லயே இல்லையே அப்பா நிம்மதி பின்னாடி பார்த்தா அண்ணன் மாதிரியே இருக்கு என்னப்பா இது நூலா வருது இன்னும் ரெண்டு நாள் கழிச்சு பாரு துண்டு வரும் அடுத்த வாரம் வேஸ்டே வரும் தின்றா நீ onload பண்ணா வதுக்குள்ள பனியை எல்லாரும் பனியை வெளிய போடுவாங்க நீ உள்ள போட்டுக்க எவ்வளவு வாச்சு பனி அண்ணா குத்துவேன் பண எவ்வளவு ஆச்சு ஆமா நீ என்ன காசு கொடுத்தా எப்பவும் கடன் தானே எழுதி கே இந்த வடயில போர் வரதா எண்ணமோ அடடடடட

நல்லாவே இருந்துச்சு நாங்க பஸ் ஏறினமே அந்த டிரைவர் பேரு திருமுருகன் கண்டக்டர் பேரு கார்த்திகேயன் நாங்க எங்கெல்லாம் போறோமோ அங்கெல்லாம் முருகன் எங்க கூடவே இருந்தாரு அவ்வளவு ஏன் இந்த மூட்டை தூக்குனாரு அவர் பேரு கூட முருகேஷ் ஆமா இந்த மூட்டைக்குள்ள என்ன இருக்கு முருகே குடுத்தது மூட்டையை முருகன் கொடுத்தாரா அது எப்படி என்ன கேட்டா அங்க கேள்ற எப்படிங்க எங்க அம்மா கச்சேரி பண்ணும்போது முன்னால இருக்கும் அது இல்லங்க முன்னால இருக்கிற பக்தர்கள் எங்க அம்மாவுக்கு வெள்ளி பாத்திரம் பித்தளை பாத்திரம் தங்க பாத்திரம் எல்லாம் அன்பளிப்பா கொடுப்பாங்க அதுதான் இது அப்ப முருகா வரட்டுமா நல்லது பண்டிதா வரட்டுமா வரட்டுங்களா போயிட்டு வாங்க போயிட்டு வாங்க

குறிப்பா மச்சாங்க இறங்கி இருக்க கூடாது மச்சாங்க இறங்கி இருக்கனாலதான் குடும்பமே பிரிஞ்சு போகுது அப்படிதான் சொல்லாதரா மலையேற போனாலும் மச்சான் உதவி தேவை எதுக்கு மலையில இருந்து உருத்தி விடுறதுக்கா ஒண்ணு யாருப்பா குருவபக்த முத்தமா இருக்க அப்பா அவங்க வயசு ஏன் வயசு அவசரப்படாதடா அந்த அம்மாவுடைய பொண்ண உனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கலாம்னு பாக்குறேன் ஓஹோ ஒண்ணு நல்லா தான் இருக்கு ஆனா அது சிகப்பா இருக்கு நான் கருப்பா இருக்கேன் என கொடுப்பாங்களா எனக்கும் சந்தேகம் தான் இருந்தாலும் முயற்சி பண்ணி பாப்போம் நீ கருப்பு அது சிகப்பு கருப்பு சிகப்பு ஒன்னா சேர்ந்தா டாப்பு லவ் பண்ணு எனக்கு லவ் பண்ண தெரியாத எத்தனை சினிமா படத்துல பாத்துருக்கோம் காதலிக்காக காதல உட்காந்துருப்பான் வாயில புல்ல கடிச்சுக்கிட்டே இருப்பான் புள்ளு தீந்து போச்சுன்னா கல் இருக்க கல்ல எடுத்து குளத்துல டொக்கு டொக்குன்னு போட்டுக்கிட்டே இருப்பான் இந்த தொந்தரவு தாங்க முடியாம காதலி காதலனை கட்டி பிடிச்சு லவ் பண்ண ஆரம்பிச்சிருவா அப்போ என் காதலுக்கு புல்லும் கல்லும் அவசியம்னு சொல்றீங்க அப்ப நான் போயிட்டு வரப்பா இந்த கல்லு காதல்ல தோல்வி அடைஞ்சா தலையில போட்டு தற்கொலை பண்ணிக்கிறதுக்கு ஆரம்பத்துல இந்த கல்லுதான் முக்கியம் இதெல்லாம் சரிபட்டு வராதப்பா

என்ன <muchas> செய்வீங்க <muchas> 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 <muchas>

பக்கம் பக்கத்துல யாருமே கிடையாது இருந்தாங்களே அவரு வந்து சண்டை போட்டாரு அவரா யார் அவரு அவருதான் டெல்லி அருமையில பால் குடிச்சாரு இத வந்து விட்டேன் பாக்கு தம்பி இந்தாமா பா உங்க பொண்ணுகிட்ட ரெண்டு பேரு நகையை அடிச்சு பறிச்சுக்கிட்டு இருந்தாங்க ரெண்டு குத்து விட்ட ரெண்டு உணவுச்சேன் ரெண்டு மீது ரெண்டு பேரும் ஓடி போயிட்டாங்க சகதியே ஏன் பாப்பா நான் சண்டை போட போது நீ ஓடி வரலாமா

அப்படியா நான் என்னமோ நினைச்சேன் நினைக்கிறது கிட்ட சரரசு விடுங்க நம்ம ரெண்டு பேர் இப்படி இருக்கிறது பார்த்தா யாராவது என்ன நினைப்பாங்க எலுமிச்சம்பளத்தை காக்கா தூக்கிட்டு போதும் நினைப்பாங்க ஐயா எங்க வீட்டுக்கு போறேன் என்ன ஓடி ஓடி போயிடுறேன் கல்யாண போதுல அப்புறம் பாத்துக்கிறேன்